அரக்கோணத்தில் தலித் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற பஞ்சமி நிலமீட்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் அம்பேத்கர் சிலை அருகில் நைனா, மாசிலாமணி, APM Srinivasan, Kalaimani, C மோகன், ஈஸ்வரன், குருவைக்குமார், மோசூர் ராஜேஷ், தனஞ்செழியன், அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசியவர்கள், அரசே 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்களை மீட்டு ஆதி திராவிட மக்களுக்கு பட்டா செய்து கொடு, பஞ்சமி நிலங்களை பாதுகாக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு வழங்கிய உத்தரவை நடைமுறைப்படுத்துக, ஆதி திராவிட மக்கள் அனைவரின் வாழ்விடங்களுக்கும் குடிக்க தண்ணீர், குடியிருக்க வீடு மற்றும் பிணம் புதைக்க சுடுகாடு பாதை உறுதிப்படுத்துக, அனைத்தும் தரிசு நிலங்களும் மீட்டு பட்டா வழங்கிடு என வலியுறுத்தி பேசினார். கண்டன கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டம் நிறைவு பெற்றது. நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
கை வழங்குதுன்னு சொல்ற. ஏமாற்றாத, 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 பஞ்சமி நிலத்தை ஏமாற்றாத. அரசே, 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 தமிழக அரசே, தமிழக அரசே, பஞ்சமி நிலத்தை மீட்டிடு, பஞ்சமி நிலத்தை மீட்டிடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்து விடு.